ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்படும். உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சமாகும். நம்பிக்கையோடு விடியலை எதிர்நோக்கு. வெற்றி உன்னிடம் வந்து சேரும். இதுவரை எது நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த காரியம் நிகழப் போகின்றது. குழந்தையே, உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உனக்கு இரட்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த அனைத்தும் நடக்கப் போகின்றது. துன்பப்பட வேண்டிய அத்தனை கெட்ட விஷயங்களையும் நான் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்து விட்டேன். என் பிள்ளையை நான் எப்பொழுதும் துன்பப்பட விட மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடைகள் ஏற்படுவது போல இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எண்ணாதே. வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும். நீ சாதிக்க வேண்டியது நிறைய உள்ளது. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது. வாய்ப்புக்காக காத்திருக்காதே, வாய்ப்பை உருவாக்கிக்கொள். உன் விருப்பம், உன் எதிர்காலம் எல்லாம் உன் கையில் தான் உள்ளது. உன்னை எந்த சூழ்நிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். எட்டாத உயரத்திற்கு செல்வாய். உன் ஆசைகள் நிறைவேறும். எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை மட்டும் நினைத்து முன்னேறி சென்று கொண்டே இரு. எனது படைப்பில் நீயும் திறமைசாலிதான். நீ நினைக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. உன்னை எப்பொழுதும் குறைவாக நினைத்தவர்கள் உன் திறமைகளை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை சொர்க்கமாக மாறப்போகின்றது. உன் பிரார்த்தனை ஒரு பொழுதும் வீண் போகாது என் தங்கமே. அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். எப்பொழுதும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேல். இந்த உலக வாழ்க்கையில் தலைவிதி என்று ஒன்றும் கிடையாது. எல்லாம் நிச்சயம் ஒரு நாள் மாறும். கடக்கும் பொழுது கால் சுடலாம், தடுக்கியும் விழலாம். வீழ்வது என்பது வெட்கம் அல்ல, விழுந்து கிடப்பதுதான் வெட்கம். வீழ்வது பெரிதல்ல, விழுந்து எழுந்த பிறகு வெல்வதுதான் பெரிது. இன்று நீ படும் எல்லா அவமானங்களுக்கும் உனக்கு வருங்காலத்தில் வெற்றிக்கு தேவைப்படும் அனுபவமாகும். வாழ்க்கைக்கு ஒரு உந்து சக்தியாக கண்டிப்பாக அமையும். சோதனைகளை கண்டு சோர்ந்து போகாதே, நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்ல உன் அப்பா உன் கூடவே நான் இருக்கிறேன். நீ கலங்காமல் இரு கண்மணி. உன் அருகில் இருப்பது நான் என்பதை மறந்து விடாதே. கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. நிச்சயம் நல்லது நடக்கும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
உன் வாழ்க்கையில் நடப்பதை நடந்து முடிந்ததையெல்லாம் மறந்துவிட்டு நான் சொல்வதை கேள். இந்த நிமிடத்தில் உன் உலகத்தில் நீயும் நானும் மட்டும்தான். இருவரும் மனம் விட்டு பேசப் போகிறோம். நீயும் உன் மனதில் இருப்பதையெல்லாம் என்னிடம் கூறு, நான் நிறைவேற்றி தருகிறேன். என் அன்பு பிள்ளையே, தூரத்தில் நின்று பார்ப்பவனெல்லாம் உன்னை கெட்டவன் என்று சொல்வதால் கவலை கொள்ளாதே. உன்னை படைத்த கடவுளால் கூட எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது. நீ நன்றாக சிந்தித்துப்பார். ஒருவன் என்னிடம் ஒரு வேண்டுதலை வைக்கிறான். அது உடனே நிறைவேறினால் எப்படியெல்லாம் என்னை வாழ்த்துவான், எப்படியெல்லாம் என்னை வணங்குவான். அதே அந்த வேண்டுதல் நிறைவேறும் காலம் தாமதமானால் என்னை எப்படியெல்லாம் தூற்றுகிறார்கள். உங்களை படைத்த எனக்கே இந்த நிலைமை என்றால் அப்பொழுது உனக்கு நீயே யோசித்துப்பார். உன் உதவி தேவைப்படும் பொழுது உன்னை பாராட்டுவார்கள். உன் உதவி தேவைப்படாத பொழுது உன்னை தூற்றுவார்கள். அதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. எல்லாவற்றையும் சமநிலையில் பார்க்க கற்றுக்கொள். பறக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் முதலில் உன் சுமையை வீசி எறி. உன் ஆசைகள் துன்பத்தின் மூல காரணம். எதற்கும் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதே. இல்லையேல் நீ ஆசைப்பட்டது கிடைக்க வேண்டும் என்றால் காத்திரு. நடக்க வேண்டியது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். எந்த ஒரு செயலிலும் பொறுமையை இழக்காமல் அதே சமயம் முழு நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உனக்கான சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் தூரம் தொலைவில்லை. எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்வதில்லை. நீ இங்கு வாழ்வது உன் வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்வதற்கு அல்ல. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொள்வது எதுவும் உன்னை விட்டு விலகிச் செல்வதில்லை. உன் பிரார்த்தனைகளை விட மிகவும் உயர்வானது உன்னுடைய பொறுமைதான். எந்த சூழ்நிலையிலும் உன் பொறுமையை இழக்காதே. உன் பொறுமையை சோதிப்பதற்காக 1000 சதிகள் நடக்கலாம். ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொண்டு நீதான் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். நேற்று நடந்தவற்றை உன்னால் மாற்ற முடியாது. நாளை நடப்பதையும் தடுக்க முடியாது. இன்றைய பொழுதில் இக்கணத்தில் வாழ். அதுதான் எல்லா துன்பங்களுக்கும் ஒரே தீர்வு. இருளில் இருக்கிறேன் என்று வருத்தப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. நிச்சயம் நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் வாழ்க்கையை அமைத்துத்தான் கொடுப்பேன். உன் மனதில் உள்ள பாரங்களை எல்லாம் உன் நண்பனாக நினைத்து என்னிடம் கூறு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். எதையும் நினைத்து பயப்படாதே.
நீ என்னிடம் கேட்ட எல்லாவற்றையும் நான் உனக்காக செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன். இப்பொழுது நான் கூறும் இந்த வார்த்தைகளுக்கு மட்டும் செவி மடித்து அதை பின்பற்றி வந்தால் போதும். என் பிள்ளையே, மனதார யாரையும் சபிக்காதே, யாரை பற்றியும் குறை சொல்லாதே. அப்பொழுதுதான் நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிப்பாய். அமைதியாக செல்லும் நதியைப் போல நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து கொண்டு வா. தீயவைகள் யாவும் குப்பைகள் போல தானாகவே ஓரமாக ஒதுங்கிவிடும். எப்பொழுது ஒரு மனிதனிடம் தன்னடக்கம் அதிகமாகின்றதோ, தாராள குணம் அதிகமாகின்றதோ, அப்பொழுது எது நடந்தாலும் அது இறை செயல், இறைவனுக்கு எல்லாம் தெரியும், நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று உறுதியாக இருக்கின்றானோ அப்பொழுதே அவன் இறை எண்ணம் இறை வட்டத்திற்குள் மெல்ல மெல்ல வந்துவிட்டான் என்பது பொருள். இறைவன் அவனை திரும்பி பார்த்து விட்டான் என்று அர்த்தம். முதலில் தவறு செய்தவர்களை பற்றி நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்து விட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி வந்துவிடு. பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒரு பொழுதும் கவலைப்படாதே. நீ சிந்திய கண்ணீருக்கான பதில்களையும் பலன்களும் ஒரு நாள் உன்னிடம் வந்து சேர்ந்தே தீரும். துயரங்கள் நமக்கு தருபவை சோகங்கள் அல்ல, அனுபவங்கள். அவை வாழ்வு புத்தகத்தின் ஆய்வு பக்கங்கள். ஒவ்வொரு துன்பமும் வெற்றிகளை நோக்கிய படிக்கற்கள் என்று நினைத்து கொண்டால் அழுகைகள் அங்கு இருக்க போவதில்லை. அழகானது வாழ்க்கை, அதை அனுபவித்து வாழ பழகு. துன்பமோ துயரமோ அதை இறை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள பழகு. இனிமேல் எப்பொழுதும் உன் வாசலிலேயே காத்திருக்கும். உன் வார்த்தைகளை கவனமாக கையாள கற்றுக்கொள். வார்த்தைகள் வாழ வைக்கும். அவற்றை நீ வரமாக எண்ண துவங்கும் பொழுது வாழும் வரை மகிழ்ச்சியாக மட்டுமே வாழ தவம் செய். நிச்சயம் உன் ஆயுள் வரை பெற்றுக்கொள்வாய். வேண்டிக் கொள்ளாத வரை வரங்கள் கிடைக்கப் போவதில்லை. மகிழ்ச்சி வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள ஆரம்பி.